திருப்பாவை பாசுரம் ஏழு.
கீசு கீசென்று எங்கும் ஆனைச்சாத்தான் பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்தும் தயிரரவம் கேட்டிலையோ? நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திரையேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்துல குருவி சத்தத்தெல்லாம் கூட ரசிச்சு சொல்லி இருக்கிறா. குருவிகளோட அந்த கீச்சு கீச்சுன்னு குருவி சத்தத்தோட இந்த பாசுரம் ஆரம்பிச்சதுனால பறவைகளால அந்த குருவிகள் பறவைகள் வச்சு நாம விளக்கு ஏத்தி அந்த கேசவனை நடுவுல நிப்பாட்டி அன்னம் குட்டி குட்டி குருவி தொங்கு விளக்குல கூட கிளி ரெண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி சுத்தி பறவைகள் சூழ ஆண்டாள் உட்கார்ந்து இருக்கிறா. ஆனை சாத்தன்னு அந்த காலத்துல சொல்லப்பட்ட குருவி இப்ப வலியன் குருவி, பரத்வாஜ குருவி அப்படின்னு அதுக்கு பேர் சொல்றாங்க. அந்த குருவி தன்னுடைய துணையோட பேசிக்கிட்டே இருக்குமா. அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேக்குறா ஆண்டாள். அடுத்ததா ஆட்சியர் எல்லாம் தயிர் கடைய ஆரம்பிச்சுட்டாங்க. குடத்துல தயிரை ஊத்தி அவங்க கடையிறாங்க. கடையும் போது அவங்க கழுத்துல போட்டிருக்கக்கூடிய நகைகள் ஒன்னோட ஒன்னா உரசி சத்தம் வருமா. அப்படி வரக்கூடிய அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா நாயக பெண் பிள்ளாய் அப்படின்றாங்க. நீ எங்களுக்கெல்லாம் தலைவி, நாயகியா இருக்கிறவ, நீ இப்படி தூங்கலாமா? நாம ஸ்ரீமத் நாராயணனை, கேசவனை, அந்த பரந்தாமனை புகழ்ந்து பாடலாம். பெருமாளுடைய நாமங்கள்ல ஆயிரத்தி எட்டு நாமங்கள் இருக்கு அப்படின்னா கூட அந்த கேசவன்ற நாமத்துக்கு தனி சிறப்பு உண்டு. ஒண்ணு, கேசி அப்படின்ற அரக்கனை கண்ணபிரான் கொல்றாரு, அதனால கேசவன்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமுடி அழ அலையா அவ்வளவு அழகா இருக்குமா கண்ணன். அழகான கேசத்தை உடையவன் அப்படின்றதுனால கேசவன்னு பெயர் உண்டுன்னுவாங்க. கேசவன் அப்படின்ற நாமத்துக்கு தடைகளை அகற்றுபவன், தடைகளை தகர்ப்பவன்னு பேர் உண்டா. தினமும் நாம வீட்டை விட்டு கிளம்பும் போது கேசவா கேசவா கேசவான்னு ஏழு முறை சொல்லிட்டு கிளம்பும் போது அன்னைக்கு வேலை தடைபடாம நல்லபடியா நடக்குமா. மீண்டும் நாளை காலை பாசுரம் எட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.